ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். ரொம்ப நாள் ஆச்சு வெளியே போய் ப பசங்களோட சேர்ந்து. ஸோ அதனால இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். பசங்களும் ரெடி ஆயிட்டாங்க. அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. எப்படா வருவேன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க அப்பா நானும் பசங்க எல்லாருமே கோயிலுக்கு போகலான்னு தான் ரெடி ஆயிட்டோம். ஸோ வாங்க போகலாம். அப்புறம் ஜார்க்கண்ட் கிட்ட வந்தாச்சு. ஜார்க்கண்ட் கிட்ட அவங்க அப்பா வண்டி எடுத்துட்டு வர, நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நாங்க வந்தோன்னா அவன் மனுஷன் தூங்கிட்டு இருந்தாரு. வரக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால கதவை திறக்க உடனே தூங்குன மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. பசங்க தட்டி விட்டு, அப்பா கதவை திறப்பா கதவை திறப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கதவை திறந்தாச்சு. அப்புறம் உள்ள வந்து அவங்க அப்பா கோயில இருந்து கொஞ்சம் பூ கொண்டு வந்திருந்தாரு. எல்லாத்துக்கும் கொஞ்சம் பூ கொண்டு வந்திருந்தாரு. ஆஹ் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்த நாலு பேர் தான். இந்த வயிற்றுக்கு மட்டும் பூ வைக்கல. ஏன்னா கொஞ்ச நேரத்துல பிச்சு நாசம் பண்ணிடுவா. நான் சொன்னேன், நீ ஜி பேண்ட் போட்டிருக்கீல்ல, சோ உனக்கு தலையில பூ வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி டிராமா பண்ணி விட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவளும் கம்முன்னு வந்துட்டா. நான் கொஞ்சமா தான் கொண்டு வந்தேன், நிறைய கொண்டு வந்தா எல்லாருக்கும் நீ கொஞ்சம் பூ கேட்டா வேணா பேண்ட் ஷர்ட் போட்டுருக்காண்டி வேண்டாம் அப்படின்ட்டேன். ஆஹ் அப்புறம் வந்து சோலைப்பட்டுற கோயில் இந்த வேலை செய் கஸ்டமர் யாராவது வந்திருக்காங்க, வாங்கி கொடுத்தாங்க. அவங்க சாப்பிட்டாங்களாம். அப்புறம் இவருக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் வந்து சாப்பிடவே இல்லை. ஒரு ரெண்டு பூ சோலே தான், சாரி ரெண்டு பட்டுவரே தான், கொஞ்சம் சோலை குழம்பு. சாப்பிடு சாப்பிடுன்னா யாரும் சாப்பிடவே இல்லை. ஆஹ் அவங்க அப்பா சாப்பிடவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வண்டியிலேயே வந்து உட்கார வச்சு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வாயில ஊட்டி விட்டேன். ரெண்டு ரெண்டு பூரி தான் இருக்குது, அதுல என்ன போய் எவ்வளவு நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தாங்க. ஆஹ் பசங்களுக்கு வந்து சில சமயம் வெளியே போகும்போது ஏதோ ஒண்ணு சாப்பிட்றதுனாக்கா நம்ம இந்த மாதிரி ஊட்டி விட்டாதான் வேலைக்காகும். ஏன்னா ஒரு நாள் எல்லாருமே கை வச்சு உழப்பிட்டு இருந்தாக்கா இப்ப அது சாப்பிட்ட ஒரு திருப்தியே இருக்காது. ஆனா ரெண்டு ரொட்டிங்கிறது சாப்பிட்டா ஆளுக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுருப்பாங்க. அப்புறம் பசங்க நாங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். வீடியோஸ் எடுக்க எடுக்க அவங்க அப்பா வந்துட்டு பின்னாடி போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. நாங்களும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தோம். நான் இருந்தோம் ரேஸ்ல வச்சு சாப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு இந்த வீடியோஸ் பார்க்கவும். நல்லா இருக்கும். எப்பயாவது ஒருக்கா அந்த மாதிரி போனேன். நான் அவங்க அப்பா கேட்க, அவங்க அப்பா எனக்கு டைம் கிடைக்கிறதுல, அதனாலதான் நான் உங்களை கூப்பிட்டு போறதில்ல அப்படின்னு சொல்லி, நீ என்ன ஆனாலும் சரி ஒரு வாட்டி எங்களை கூட்டிட்டு போயிட்டு எங்களை சுத்த வச்சு கூட்டிட்டு வர அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு திருப்பதி கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம் பெருமாளை பார்க்க. ஸோ இந்தியா கேட் பக்கமா தான் இருக்கு இது, ரோ ரோஜ் ரோடு பக்கம், இந்தியா கேட்டுக்கு பேக் சைடு.
அந்த மெயின் ரோடு இதுதான், இப்படியே எடுத்திருக்கேன். அப்புறம் எல்லாம் உட்காந்து வண்டியில வந்து கோயில் பக்கமா வந்தாச்சு பாருங்க. சூப்பரா இருக்கும் வெளியே. நான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரோட்ல பாத்துட்டு போயிருக்கேன். ஆனா வந்து இன்னைக்கு வந்து உள்ள போய் தரிசனம் பண்றதுக்கு எனக்கு அந்த அந்த கோயிலுக்கு போறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல பாருங்களேன் இத்தனை வருஷத்துல. அப்புறம் அவங்க அப்பா வரல, நீங்க வேணா போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்னு. அவங்க அப்பா எப்பயுமே இப்படிதாங்க, எங்கேயா போறேன்னா நான் கூட்டிட்டு போறேன்னா அதோட சரி, என்ன வான்னு மட்டும் கூப்பிடாத அப்படின்ட்டுருவாரு. சோ என்ன பண்றது, அவரோட புத்தியே அப்படிதான். அதனால நான் விட்டுறது. சரி அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லி விட்டுறது. அப்புறம் நானும் அப்புறம் பசங்க எல்லாருமே கிளம்பியாச்சு. உள்ள வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்தாச்சு. ஆஹ் கை கழுவுற கை கால் கழுவிட்டு உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு புது கார் கூட வாங்கிட்டு வந்தாங்க. அது பூஜை போட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இங்க இது வந்து ஆந்திராக்காரங்க கோயிலா, தெலுங்கு தான் பேசிட்டு இருந்தாங்க. தமிழர்கள் இருக்காங்க. ஆஹ் அங்க ரெண்டு பெருமாள் கோயில் இருக்குல்ல, ரெண்டு பெருமாள் கோயில் பார்த்திருக்கேன். அது போக ராமர் கோயிலும் கூட நான் பார்த்திருக்கேன். ரோதி ரோடு கிட்ட அனுமார் இந்த கோயில் கிட்ட, என்னது சாய்பாபா மந்திர் கிட்ட நான் பாத்திருக்கேன். மூணு கோயில்ல எனக்கு தெரியும். அஹ் அங்க வந்து எல்லாருமே தமிழ் தான் பேசிட்டு இருந்தாங்க. தெலுங்குல யாரும் பேச கிடையாது. ஆனா இந்த கோயில வந்து தெலுங்குலதான் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. சோ ரொம்ப நல்லா இருந்துச்சு கோயிலு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆயிட்டோம். அங்க பஜனை வர்றதெல்லாம் கொஞ்சம் சவுண்ட் கேட்டுட்டு இருந்துச்சு, கொஞ்சம் கேளுங்க, நல்லா இருக்கும்.
ఇట్టి ముద్దులాడే బాలుడేడవా వాని పట్టి తెచ్చి పొట్ట నిండా పాలు పోయరే పాలు పోయరే పాలు పోయరే. ఎప్పుడు వచ్చెనో మా ఇల్లు జొచ్చి పెట్టెనో చెప్పరాని కొంకెర చేయి పెట్టి ఎప్పుడు
அப்புறம் உள்ள போய் சாமி கும்பலான்னு வந்திருந்தா உள்ள வந்து கேமரா பாக்கு பாத்துட்டாரு. அப்புறம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பிரசாதம் வாங்குறதுக்காக பாப்பா லைன்ல போய் வாங்கிட்டு இருந்தா. நானும் சரி உங்களுக்கு கோயில வந்து கொஞ்சம் கவர் பண்ணி தூ தூரத்துல இருந்து கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தேன். பெருமாள் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கிறான்ட்டு. இந்த கோயிலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுனால எனக்கு வந்து பாக்குறக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்துச்சு. நல்லா இருக்கு. ஆனா ஆஹ் இதுங்க தெலுங்கு தெலுங்காரு எப்படி பண்ணிருப்பாங்களோ அந்த மாதிரி சேம் அதே இதுல வச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. பாப்பா பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் நான் போய் வாங்கிட்டு இருந்தேன். எனக்கு அவங்களுக்கு வேணுங்கிறது வாங்கிட்டாங்க. எல்லா பசங்களுக்கு எல்லாம் வாங்கிட்டாங்க. ரெண்டே ரெண்டு பிரசாதம் பிரசாதம் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளவு கூச்சம். நீ இருப்பாப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு பிரசாதம் வாங்கிட்டு எனக்கும் வாங்கிட்டு பசங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். ஆஹ் அதுக்கப்புறமா வந்து அப்படியே பின்னாடி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி சாமி வந்து எடுத்திருக்கேன். சாமி அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அன்னம் ஊட்டும் போது சாமிக்கு அன்னம் பிரசாதம் படைக்கும் போது திரை போட்டு மூடிடுறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் இந்த கோயிலையும் பார்த்தது இல்ல. எனக்கு தெரிய பெருமாளுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்களோ. க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் சாமிக்கு வந்து அன்னம் ஊட்டினாங்க. இந்த பாட்டு நல்லா இருந்துச்சு, கேளுங்க.
ஆஹ் நாங்க வந்து லட்டு வாங்கலாம்னு வந்திருந்தோம். அப்பதான் பாக்ஸ் வந்து இறங்குச்சு, திருப்பதி இருந்து வந்திருக்கும் போல லட்டுங்கிற. அப்புறம் அந்த பாக்ஸ் ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு லட்டு இருக்கு நூறு ரூபா. அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், சாமி வந்து திரையெல்லாம் எடுத்துட்டாங்க, அதனால வந்த சாமி சரி உங்களை கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க, வீடியோஸ் எடுக்கிறவங்க எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சாமி தரிசனம் நல்லா பண்ணியாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. அப்புறம் அவங்க தெலுங்குக்காரங்களை எல்லாம் பார்க்கும்போது அந்த ஊர்ல எப்படி இருப்பாங்களோ சேம் அதே மாதிரி இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் திரை போடுறேன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி சாமி கும்பிட்டாச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. அப்புறம் லட்டு தான் வாங்குறதுக்கு வந்தா ஒரு லட்டு நூறு ரூபா. இந்த மாதிரி ஒரு டப்பால போட்டு ஒரு லட்டு வந்தது, ஆஹ் வாங்கியாச்சு. நம்மளும் திருப்பதி லட்டு சாப்பிட போறோமே, எடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி திருப்பதி லட்டு அப்பா ஒரு ஒரு வாட்டி சாப்பிடலாம்னு போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவை போயிட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு ஓடி வந்தேன். ஆஹ் அப்புறம் இங்க வெளியே இருந்து நான் கொஞ்சம் கவர் பண்றேன் உங்களுக்கு ஃபுல்லா. நான் கவர் பண்ணல கம்லா கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி வச்சு கவர் பண்றதுன்னே தெரியல. ஆஹ் நான் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டே இருந்தேன் உங்களுக்கு வந்து எப்படி சாமி ஃபுல்லா அந்த கோயிலை காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இதுதான் கோயில் பாத்துட்டீங்களா? நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க வெங்கடாச்சலபதிய. கடவுள் எல்லாரும் சந்தோஷமா வச்சிருக்கணும், எல்லாத்துக்கும் எல்லா செல்வமும் கிடைக்கணும். அப்புறம் வந்து நானும் கிளம்பியாச்சு, சாமி கும்பிட்டு வழியில கிளம்பியாச்சு. பாருங்க வெளியே வந்தாருக்கு ஆஹ் பாப்பாங்கெல்லாம் முன்னாடியே போயிட்டாங்க. நான் இப்போ லட்டு வாங்கிட்டு வர பாப்பா நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கார்ல உட்காந்துட்டு இருந்தாங்க, எல்லாம் பிரசாதம் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் வந்து கார்ல உட்காந்து பிரசாதம் சாப்பிடறதுக்காக பிரசாதம் எடுத்துக்கிட்டாங்க. அப்பா பாருங்க எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்ட்டு. பசங்க எல்லாருமே பின்னாடி உட்காந்துக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு பயம், வண்டியில உட்காந்தா எல்லாம் பிரசாதங்கள்லாம் கொட்டி விட்டுருவாங்களோன்னு பயம். சரி நான் மட்டும் சாப்பிட்டா எப்படி, நீங்களும் சாப்பிடணும்ல, எப்பயும் போல உங்களுக்கு ஒரு வாய். என் வீட்டுக்காரர் கேலி பண்ணிட்டே இருப்பாரு இருப்பாரு ஒவ்வொரு வாட்டி நான் சொல்லும் போது கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஒரு வாய் அப்படி சொல்லிட்டே சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அது நான் இப்ப மறந்தாலும் என் வீட்டுக்காரர் மறக்கறது இல்ல, என் பசங்களும் மறக்கறது இல்ல. நீ சொல்லல சப்ஸ்கிரைபர் கூட்டல அப்படிங்கிறாரு. அப்புறம் திருப்பதி லட்டு எடுத்தாச்சு, சாப்பிடலாம். அந்த எடுத்துட்டு வந்தாலுமே என் வீட்டுக்காரர் வேற குர்ரி குர்ரி சாப்பிடலாம் சாப்பிடலாம் அப்படின்னு வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அட வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னா முதல்ல நீ குடு, அதுக்கப்புறம் வீட்டுல போய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு. வெளியே வந்துட்டோம்.
அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்புறம் பசங்களுக்கெல்லாம் கூட்டி விட்டு இருந்தேன். வயிற்று பாருங்க, பின்னாடி வந்துட்டு முன்னாடி வந்துட்டு பின்னாடி வந்துட்டு முன்னாடி வந்துட்டு ஒரே ராவடி ஆட்டம் போட்டுக்கிட்டு. அப்புறம் பசங்களை வந்து திட்டாதீங்க சிஸ்டர் திட்டாதீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சம் சிஸ்டர் சப்ஸ்கிரைபர் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆஹ் நான் சொல்றது எல்லாமே வந்து திட்டுறது இல்லை சிஸ்டர். அது வந்து வீட்டுல வந்து குடும்பத்துல ஒரு ஒரு அம்மா வந்து குழந்தைங்கிட்ட நடந்துக்கிற விதம் அந்த மாதிரிதான் இருக்கும். ஆஹ் ஏன்னா ஒருத்தர் ரெண்டு குழந்தைனாக்கா அது ட்ரீட் பண்ற வேற விதம் வேற. ஆனா நாலு குழந்தைங்க இருக்கிற வீட்டுல வந்து ட்ரீட் பண்ற விதம் வேற. ஏன்னா வந்து ஒரு குழந்தைய விட்டு கொடுத்தா இன்னொரு குழந்தைக்கு விட்டு கொடு, ஒரு குழந்தை பெருசா வச்சுட்டு இன்னொரு குழந்தைக்கு கம்மி பண்ணி கொடுக்க முடியாது. நாலு பேர்த்தையும் பராபர் தான் பார்க்கணும். ஆஹ் அதனாலயே வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்றதுனாக்கா கொஞ்சம் அதட்டி சொன்னாதான் அவங்களுக்கு புரியும். ஆஹ் குழந்தைங்கிட்ட பாசமாவும் இருப்போம், அதே சமயம் கொஞ்சம் கண்டிப்பாவும் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு அவங்க வாழ்க்கை அமையும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சமாவது அவங்கள வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் சில விஷயங்கள்ல. ஆஹ் இப்ப பொம்பளை பிள்ளைங்களை சிஸ்டர் ஒரு விஷயம் ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம அப்படித்தான் நடந்துக்கணும். இங்க வந்து மாயா அவங்க இல்ல இருக்கிற வீடு இது, இந்த வீடு இந்த இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து கவர்மெண்ட் மூலியமா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மாயாவதின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க. அவங்க வீடு பாருங்க, பெருசா இருக்கும் கேட்டு. அவங்க இங்கதான் இருக்கிறாங்க. இந்த வீட்டை வந்து சரி அவங்க சொல்லிட்டே வந்தாரு, இந்த வீடு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் உங்களுக்கு காமிச்சேன்.
அப்புறம் வல்ல வர வழியில் க்ரீன் பார்க்கிட்ட வந்ததுமே என் பசங்கள்லாம் வந்து எதாவது சாப்பிடணும்னு தோணுச்சு. சரி வெஜ் ரோல் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு ப சொல்லிகிட்டு இருந்தேன். அங்கே கடை ஒன்று இருக்குது, இது ரொம்ப ஃபேமஸான நான்வெஜ்ஜுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இந்த நான் இங்கே இந்த இடத்துல க்ரீன் பார்க்லேயே வந்து ரொம்ப ஃபேமஸான கடை அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அதை தான் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன், ஜூம் பண்ணிட்டேன். முதல்ல வந்து ஒரு சின்ன தள்ளு வண்டி கடை தான் வந்து வச்சாராம். அதுக்கப்புறம் பார்த்தா கடை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, இந்த கடை தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த கடை அவ்வளோ ஃபேமஸாக. முதல்ல சின்ன ஒரு தள்ளு வண்டி கடை தாண்டி வச்சுட்டு இருந்தார். எவ்வளோ அவர் கஷ்டப்பட்டிருந்தாக்கா இந்த அளவுக்கு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் எல்லாரும் பசங்களெல்லாம் கூப்பிட்டு ஜார்க்கண்ட் கிட்ட வந்தாச்சு. பாப்பா செப்பல் ஷூ வந்து சரியாக போடவே இல்லை, கழட்டி விட்டுருந்தால, அதனால் அதை உட்கார வச்சு போட்டுட்டு இருந்தேன். பாப்பா போட்டு விட்டுட்டு இருந்தா. அப்புறம் போட வச்சு அப்புறம் கூப்பிட்டு கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு போயிட்டு இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்க எல்லாம் ஹாப்பி. அவங்க அப்பாவும் கிளம்பிட்டார். நம்ம வண்டி அங்கே நிற்கிது, கிளம்பிடுவார். கோயிலை கொண்டு போய் வண்டி நிறுத்திட்டு வந்துடுவார். நாங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வெஜ் ரோலெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. ஆனால் அவங்க அப்பாவுக்கு வந்து எனக்கு சாப்பாடு வச்சு கொஞ்சம் ரசம் வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அதனால தான் பயங்கர வேக்காடு வேறு. வந்ததுமே சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சு கொஞ்சம் ரசம் தான் தாளிச்சிட்டு இருந்தேன்.
அவங்க அப்பாவுக்கு எது சாப்பிட்டாலும் சரி கொஞ்சம் இந்த ரசத்தோட சாப்பிட்டா தான் கொஞ்சம் ஜீரணமாகும். நானும் சரி நான் அவங்க அப்பாட்ட பப்பையும் கேட்டேன், அப்பா நீ வெளியே வாங்கி கொடுத்துருவியா, எங்களுக்கு எதுவும் சா சாப்பிட்ற நான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தேன். சரி அப்படியே பசிக்குதுன்னா சரி தோசை மாவு வாட்டிருக்கு கொஞ்சம் சட்னி கிண்ணி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க அப்பா எனக்கு ஜீரணமாகிற அது மாதிரி ஜீரணமாகலை, கொஞ்சம் ச சளி பிடிச்சிருச்சு, கொஞ்சம் ரசம் வச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் கொஞ்சம் அவசர அவசரமாக வந்ததுமே ரசம் வச்சுட்டேன். ஏன்னா வந்துட்டாருன்னா பசியோடு வருவார். ஒரு டம்ளர் தான் அவருக்கு வச்சுட்டேன். வச்சு நல்லா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு இதெல்லாம் இஞ்சி நல்லா போட்டு வணக்கி விட்டேன். எப்பவுமே இஞ்சி சேர்த்த மாட்டேன். இன்றைக்கி வந்து இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு மிளகெல்லாம் போட்டு நிறையா நல்லா கொதிக்க வச்சு அவருக்கு கொஞ்சம் ரசம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதை கொஞ்சம் குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கருவாட்டு குழம்பு கேட்டார். கோயிலுக்கு போயிட்டு வந்து எப்படிப்பா வைக்கிறது, ஸோ இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வச்சு கொடுத்தேன்.
இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். அதை நேற்றுக்கே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோமா, ரொம்ப நாள் ஆச்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணி தான் போனோம். போகலாம் போகலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், போகவே இல்லை. ஸோ அடுத்த வாரம் வர ஊருக்கு கிளம்புறேன்னா அப்புறம் டைமே கிடைக்காது எங்களுக்கு. ஒரு வாட்டி போகணும்னு தோணிட்டே இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம சேனல் வந்து ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகுது. அந்த ஒரு சந்தோஷத்துக்காகவே போயிட்டு வந்ததா நினைச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் மூலியமா ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. எப்பயுமே ஈவினிங் தான் அப்லோட் பண்ணுவேன். சில பேர் வந்து டெல்லி வீடியோஸ் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் வெளியே சுத்தி காமிக்கிற வீடியோஸ் டே விலாக் தான் விரும்பி பாக்குறாங்க. அதனால கொஞ்சம் வந்து நான் வெளியே போயிட்டு வந்த வீடியோஸ் மட்டும் உங்களுக்கு தனியாவே அப்லோட் பண்ணிட்டேன். காலையில இருந்து எனக்கு சரியான வேலை. காலையில இருந்து நீ ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணல. எந்திரிச்சது வந்து ரோபோ மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இப்பதான் வந்து எனக்கு டைமே கிடைச்சது மொபைல் எடுத்து வீடியோஸ் எடிட் பண்றதுக்கு. ஸோ அதனால மணி பாருங்க பதினோரு மணி ஆயிடுச்சு. இனிமேல் தான் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணணும், லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணி லாங் வீடியோஸ்ல எடுத்து வச்சுக்க அது ஈவினிங் ஒரு வேற ரெகுலரா உங்களுக்கு ஈவினிங் வர வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோஸ் மட்டும் கொஞ்சம் உங்களுக்காக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, பதினேழு வருஷமா இங்க வந்து இருக்கேன். ஆனா இந்த இது வரைக்கும் நான் தீ கீழ் திருப்பதிக்கு போயிட்டு போனதே கிடையாது. இந்த திருப்பதி கோயில் சேம் நம்ம திருப்பதியில எப்படி இருக்குமோ அதே சாமி தான் இங்க இருக்கு. ஆஹ் சிலைகள் உள்ள உள்ள வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல, நான் இல்லைன்னா எடுத்திருப்பேன். உள்ள அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கோயிலுக்கு போனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப விசேஷமா இருந்துச்சு. நேற்றுக்கு அஹ் பிரசாதம் வாங்கி பிரசாதமே எங்களுக்கு வயிறு நம்பிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய பிரசாதம் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் லட்டு, திருப்பதியிலிருந்து வந்த லட்டு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டே இருந்த லட்டு. ஸோ எனக்கு திருப்பதி திருப்பதி லட்டு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, உங்களுக்காக நான் வந்து வீடியோஸ் கொஞ்சம் அப்லோட் அப்லோட் பண்ணியிருந்தேன். சாமி நீங்களும் தரிசனம் பண்ண மாதிரி இருக்கும், சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. ஈவினிங் விலாக்ல பார்க்கலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.